பூரணம் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இப்போது பச்சரிசியை 4 மணி நேரம் ஊற வச்சு அரிசி எடுத்துன்னு வந்திருக்கேன். 1.5 கிலோ பச்சரிசி அரிசி மாவை எடுத்துன்னு வந்திருக்கேன். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பூரணம் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி வெள்ளை துணியை நான் தண்ணியில் நனைச்சி ஈரத்தோடு எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை போட்டு மாவை எடுத்து போட்டுக்கலாம். மாவை எடுத்து அதில் போட்டு ஆவியில் வேக வைக்கலாம். மாவை ஆவியில் வேக வைக்கணும். பச்சரிசி வந்து நல்லா ஊறினா தான் மாவு இந்த மாதிரி நைஸாக வரும். அதனால் 4 மணி நேரம் நான் காலையில் 8 மணிக்கு ஊற வச்சேன். 12 மணிக்கு மேலே தான் இப்போ போயிட்டு அரைச்சின்னு வந்தேன். இப்போ பாருங்க, நைஸாக நல்லா வந்துடுது. இந்த மாவு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை செய்யணும். மாவு வந்து இதில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதை இப்படி மேலே மூடி அந்த ஈர துணி போட்டு மூடிட்டு மூடி போட்டு அடுப்பு பற்ற வச்சு வேக வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். மாவு நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூர்ணத்துக்கு ஏலக்காய் 2 போட்டு முதல்ல இடிச்சிடலாம். உரல்ல போட்டு பாருங்க, ஏலக்காய் நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போது வேர்க்கடலை வந்து நான் 1/4 கிலோ மேலே எடுத்து வச்சுருக்கேன். வறுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்து இடிச்சிக்கலாம் உரலில் போட்டு. வேர்க்கடலையும் வெல்லமும் போட்டு தான் பூர்ணம் வைக்க போகிறோம். வேர்க்கடலை இடிச்சிக்கின்னு 1/2 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இடித்து நல்லா எடுத்து வச்சிக்கின்னு மாவு பிசைஞ்சு அதுக்கப்புறம் தான் உள்ளே பூர்ணம் வச்சு செய்யணும் கொழுக்கட்டை.
பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. இது மாதிரி பொடி பண்ணிக்கணும். இதை எடுத்து இந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். வெல்லம் வந்து இந்த மாதிரி இடித்து உரலில் சேர்த்து இடிச்சிக்கணும். இந்த மாதிரி இடிச்சிக்கணும். நிறைய இருக்குது, கொஞ்சம் அப்படியே இடிச்சு அப்புறம் இடிச்சிக்கலாம். வெல்லம் மயஞ்சிடுச்சு. கொஞ்சம் வேர்க்கடலை இடித்து வச்சுருக்கிறத பாதி சேர்த்து இடிச்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து இடித்தா தான் நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வரும். அதனால் ரெண்டும் சேர்த்து இடிச்சிக்கணும். இது பாரு, நல்லா மசிஞ்சிடுச்சு எல்லாமே. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இடிக்காமலே அதை வந்து ரெண்டு எடுத்து இப்போ போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். மறுபடியும் இந்த வெல்லத்தை சேர்த்து இடிச்சிக்கலாம். ஒரே வையாக போட்டால் வந்து ஃபுல்லாக மசி மாட்டேங்குது. அதனால் கம்மியாக கொஞ்சம் எடுத்துகிட்டு போட்டோம்னா மஞ்சிடும். இந்த வேர்க்கடலையும் சேர்த்து இடிச்சிடலாம். அது வந்து வெல்லம் வந்து அப்படியே கடிச்சிக்கும் இடிச்சோம்னா. அதனால் வந்து இதை இந்த ஸ்பூனில் இந்த மாதிரி திருப்பி விட்டு அதுக்கப்புறம் இடித்து எடுத்துக்கணும். திருப்பி திருப்பி விட்டு இடிக்கணும். அப்போ தான் நல்லா கலந்து வரும். வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்ந்து நல்லா கலந்து வரும். இந்த மாதிரி இடிக்கும்போது அப்படியே பிடிச்சிக்குது பாருங்கள். அதனால தான் இதை எடுத்து மறுபடியும் இப்படி திருப்பி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இடிக்கணும். ஏலக்காய், வெல்லம், வேர்க்கடலை சேர்த்து இடிக்கும்போது வாசனையாக நல்லாயிருக்கும் அந்த பூரணம். பாருங்கள், இதுவும் நல்லா மசிஞ்சிடுச்சு. இதிலே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம் எல்லாத்தையும்.
வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து இடித்து பூர்ணம் ரெடி பண்ணிட்டேன். மாவு வெந்துன்னு இருக்குது. மாவை பிசைஞ்சிட்டு உள்ளே பூர்ணம் வச்சு கொழக்கட்டை செய்யலாம். மாவு நல்லா வெந்துடுச்சு, இறக்கிடலாம். இப்போ இறக்கிடலாம் மாவை. நல்லா வெந்துடுச்சு மாவு. எடுத்து மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உப்பு தண்ணி கொஞ்சம் திட்டமான அளவு உப்பு தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி கட்டி உருளை உருளை இல்லாமல் நல்லா நசிக்கணும் மாவை. உப்பு தேவையான அளவு கல் உப்பு வந்து போட்டு நல்லா கரைச்சிடணும். கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நான். தேவையான அளவு திட்டமாக அளவு பண்ணி போட்டுக்கணும். கல் உப்பு கரைச்சிட்டு உப்பு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும் மாவை. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கணும். நார்மல் தண்ணி, பச்சை தண்ணி தான் ஊற்ற போகிறேன் நான் இப்போ. உப்பு தண்ணி திட்டமான அளவு ஊற்றிக்கினா அது வரைக்கும் நிறுத்திட்டு பச்சை தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிக்கணும் மாவு. மாவு நல்லா பேஞ்சிட்டேன். இப்போ வந்து பூரணம் வச்சு கொழக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சின்னு இருக்குது. இப்போ இந்த இலையில பிடிச்சி இப்போ கொழக்கட்டை மாவை இது போல் மாதிரி பள்ளம் பண்ணிவிட்டு வேர்க்கடலை போட்டு இடித்து வச்சுருக்கிறத எடுத்து இதில் வச்சுக்கலாம். இதில் வச்சு இப்படி மடித்து இந்த மாதிரி பிடிச்சி இந்த வாழை இலையில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா எல்லாம் பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி குண்டாவில் வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மாவு நிறைய எடுத்து வச்சு இந்த மாதிரி வச்சு இப்படி மடிச்சிடணும். மடிச்சிட்டா மூடிக்கும். அதுக்கப்புறம் இந்த முனையிலெல்லாம் வந்து இப்படி பிடிச்சி அழுத்தி விட்டுடணும். அப்போ தான் வந்து அந்த பூரணம் வெளியே வராமல் இருக்கும். நல்லா டைட்டாக இப்படி பண்ணி பாருங்கள். இதுதான் பூரண கொழுக்கட்டை. இதே போல் எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். குண்டு கொழுக்கட்டை செய்கிறார். என்ன கொழுக்கட்டை இது? ஆ, கம்மியாக கம்மியாக வை, ஃபுல்லாக வச்சுன்னா வெளியே வரும். குண்டு கொழுக்கட்டை தான் தெரியும் அவருக்கு. இந்த முனை வரைக்கும் இப்படி அழுத்தி வச்சிடணும். அப்போ தான் பூரணம் வெளியே வந்து எல்லாம் ஏஞ்சி போகும். இல்லைன்னா நல்லா பிடிக்கலாம். இப்படி ஒரு அழுத்து இப்படி ஒரு அழுத்து அழுத்திட்டிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அவ்வளோதான். விநாயகருக்கு தான் நாங்கள் கொழுக்கட்டை பிடிச்சிங்கிறோம். விநாயகருக்கு பூர்ணம் கொழுக்கட்டை தான் பிடிக்கும். இந்த மாதிரி மூடி இது ஒரு கொழுக்கட்டை, பூண்டு கொழுக்கட்டை. பூண்டு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க நாங்கள். அந்த மாதிரி கூட ஒரு இது ஒரு டிசைன் இப்படியும் பிடிச்சி வைக்கலாம். நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், பூண்டு போல். ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பள்ளம் பண்ணிவிட்டு அப்படியே இது இப்படி அழுத்திட்டு உள்ளே பூரணத்தை அழுத்தி விட்டு மேலே இப்படி பிடிச்சாலே வந்துடும். ஈஸியாக பிடிச்சிடலாம் அந்த கொழுக்கட்டையை.
இந்த கொழுக்கட்டை பிடியா? அந்த கொழுக்கட்டையை பிடிச்சிங்கிறா?
எனக்கு தெரியாது.
தெரியாது. குண்டு கொழுக்கட்டை தான் தெரியாது. இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சுக்கலாம். கொழுக்கட்டை நல்லா பிடிச்சி வச்சுட்டோம். இப்போது இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிருக்கிறேன் பாத்திரத்தில். அது மேலே இட்லி தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்பா பிடிச்சதெல்லாம் குண்டு கொழுக்கட்டை. எல்லாம் கொழுக்கட்டை வச்சுட்டேன். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்து வர கொழுக்கட்டை வெந்துடுச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்குது. தண்ணி தொட்டு இப்படி தொட்டோம்னா ஒட்டக்கூடாது, நல்லா வெந்து போயிருக்குது. கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ இறக்கலாம். இறக்கி இப்போ தண்ணி தொட்டு கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு, எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க பூண்டு கொழுக்கட்டை ஆறுனா தான் கொஞ்சம் வரும். சுடுது.
பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பூரணம் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துட்டு இருக்குது. பூரணம்லாம் நல்லா நல்லா வெந்திருக்கு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அப்படியே மெத்து மெத்துன்னு. இதே போல் கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பூரணம் வச்சு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.